நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நெசவு நகரான சின்னாளப்பட்டிக்கு வருகை தந்தார் எடப்பாடி பழனிசாமி. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற வகையில் பரப்புரைக்காக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்தார். நேற்று நத்தம் திண்டுக்கல் மாநகர பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்று நெசவு தொழில் நிறைந்த நகரமான சின்னாளப்பட்டிக்கு வருகை தந்தார். அவருக்கு அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு தாரை தப்பட்டை முழங்க வரவேற்றனர். மகளிரணி சார்பாக பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர். அதன் பிறகு சின்னாளப்பட்டி பேருந்து நிலையம் அருகே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தனது வாகனத்தில் இருந்தபடியே பொதுமக்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில், சின்னாளப்பட்டி நகரம் நெசவு தொழில் சார்ந்த நகரம். நெசவு தொழிலுக்கு கழக ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. அதில் குறிப்பாக நெசவு செய்து தேக்கமடைந்து நெசவாளர்கள் கஷ்டத்தில் ஆழ்ந்திருந்த நிலையில் எனது கவனத்திற்கு வந்தபொழுது 350 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அவர்கள் கஷ்டத்தில் இருந்து விடுவித்தது கழக ஆட்சிதான் என்றும், மீண்டும் கழக ஆட்சி வரும்பொழுது ஒவ்வொரு தீபாவளிக்கும் தாய்மார்களுக்கு சேலை வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். மேலும் தற்போதைய ஸ்டாலின் அரசு தாலிக்கு தங்கம், பள்ளி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டம் உட்பட மக்கள் பயன்படக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நிறுத்திவிட்டது. முந்தைய அரசு கொண்டு வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டத்தை தொடராமல் நிறுத்தக்கூடிய அரசு நல்ல அரசாக இருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் அம்மா தொடங்கி வைத்த மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தையும் திரும்பவும் மக்களுக்காக செயல்படுத்துவோம் என்றும் கூறினார். கூட்டம் முடிந்தவுடன் அங்கிருந்து ஒட்டன்சத்திரம் பொதுக்கூட்ட பரப்புரைக்காக புறப்பட்டு சென்றார்.